இந்த கோயில் வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முந்தைய கோயில். இந்த கோயில் கோபுரம் வந்து கல்லால் அமைக்கப்பட்டது. எந்த ஒரு சிமெண்ட்டும் எதுவுமே இல்லாமல் கல் கோபுரமாக அமைக்கப்பட்டிருக்குது. கலசமும் கல்லால் தான் வச்சிருக்குது. இந்த இது வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முந்தையதுன்றதுக்கு ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளியே இருக்கக்கூடிய நந்தி. அந்த நந்தி பகவான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்கிறத விட மாறுபட்டு இடது காலை வந்து தூக்கி வச்சு வலது காலை மடித்து வச்சு உட்காந்துருப்பார். இந்த சிவனுடைய அருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சுயம்புவாக இங்கே உண்டானவர். சோமநாதேஸ்வரர்னு இவருக்கு நாமகரணம். இந்த சோமநாதேஸ்வரர் வந்து பழைய காலத்திலிருந்தே நிறைய சித்தர்களால் வழிபட்டதும் சித்தர்கள் இங்கே வந்ததாகவும் இங்கே புராண ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த இடத்துல வந்து காஞ்சிபுரத்துலேருந்து பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த இடத்துல வந்து ரொம்ப விசேஷமாக பூஜைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்ததா இந்த ஊர் மக்களுடைய செவி வழி வாய் மூலமாக இங்கே கேள்விப்பட்டிருக்கிறோம். மற்றபடி இங்கே வந்து போக அம்மன் சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்காங்க. போக அம்மனும் வந்து இங்கே வந்து விசேஷம். ஏன்னா அம்மன் வந்து ஐயனுக்கு வந்து தனியாக இருந்தாலும் அம்மனுக்காக வந்து இங்கே போக அம்மன் சொல்லிட்டு ஒரு தனி அம்மன் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்கே வணங்கிட்டு இருக்காங்க. திரிபுர சுந்தரி அம்மன் வந்து வெளியே அங்கே அம்மனுடைய சன்னிதானத்தில் திரிபுர சுந்தரி அம்மன் இருக்காங்க. அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா புதுசாக சிலை வச்சுது. சுயம்புன்றது சோமநாதேஸ்வரர் மட்டும்தான் சுயம்புவாக இருக்கார். நன்றி, வணக்கம்.
சிவாய நம.
சிவாய்.